ரங்கநாதம் அப்படிங்கிற ஊர்ல பணக்காரங்கன்னு சொல்லிக்கிற சுஜாதா சிவையா ஒரு பெரிய ஓட்டு வீட்ல இருந்தாங்க. அவங்களுக்கு பதினஞ்சு வயசுல மோகன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தான். ஆனா படிக்க மாட்டான். ரொம்ப கோவக்காரன். எப்ப பார்த்தாலும் வெளிய சண்டை இழுத்துக்கிட்டே வருவான். சுஜாதா சிவையாவோட நல்ல குணத்தினால ஊருக்காரங்க யாருமே சண்டைக்கு வரமாட்டாங்க. ஆனாலும் அவனோட குணத்துல எந்த மாற்றமும் வரல. இப்படி அவனுக்கு சொல்லி சொல்லி அலைச்சு போய் ஒரு நாள் சிவையா காட்டுக்குள்ள நடந்து போகும்போது அங்க ஒரு விஷ சர்ப்பம் சிவையா காலுக்கு கடிச்சிருச்சு. அத பார்த்த சிவையா பயப்படாம முன்னாடி போயின்னு இருந்தாங்க. நான் தைரியமா ஊருக்குள்ள போறேன், அங்க நிறைய ஆளுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட சொன்ன அவங்க என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவாங்க. இப்படி தைரியமா நடந்து போய்கிட்டு இருக்கிற சிவையாவுக்கு அவரோட எதிரில ஒரு பதினஞ்சு வயசு இருக்கிற சரத் அழுந்துகிட்டு நின்னுட்டு இருந்தான். வாயிலிருந்து நொர வந்துகிட்டு இருக்கிற சிவையா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு,
இங்க பாருப்பா, என்ன பாம்பு கடிச்சிருச்சு. பக்கத்துல வயல்ல ஆளுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு சிவையாவுக்கு பாம்பு கடிச்சிருச்சு, வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லிடுப்பா.
அப்படி சொல்லி அவரு கீழே விழுந்துட்டாரு. சரத் உடனே அங்கிருந்து ஓடி போய் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மல்லையா சிவையான்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற விவசாயி கிட்ட வந்து அழைச்சி போய், ஐயா, அங்க காட்டுக்குள்ள சிவையா அப்படிங்கிற ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு. அவரு வாயிலிருந்து நொர வந்து அவரு அங்கே கீழே விழுந்து கிடக்குறாரு, சீக்கிரமா வாங்க. அப்படி சொன்ன உடனே மல்லையா பாப்பையா டைமை வேஸ்ட் பண்ணாம சாரதி சொன்ன சிவையாவை பாக்குறதுக்காக சாரதிய கூட்டிட்டு அங்க வந்தாங்க. சிவையா வாயிலிருந்து நொர வந்துகிட்டு இருந்துச்சு. அவரை வண்டியில படுக்க வச்சாங்க. தம்பி, நீ வண்டியில உக்காந்துக்கிட்டு சிவையா கீழே விழுவாத மாதிரி புடிச்சுக்கப்பா. சரிங்க ஐயா. இப்படி சாரதி சிவையாவை புடிச்சுக்கிட்டான். பாப்பையா மல்லையா மாட்டு வண்டியில சிவையாவை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வச்சாங்க. டாக்டர் சீக்கிரமா வந்து ஊசி போட்டாரு. நல்ல நேரத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். அவருக்கு மயக்கம் தெளியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அவங்க சைட்ல யாராவது இருந்தா இங்கே இருந்து பாத்துக்கிட்டோம். அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா சாரதி சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாரு தம்பி, நீ இங்கே இருந்து சிவையாவை பாத்துக்கோ. நாங்க போய் சிவையாவோட பொண்டாட்டி புள்ளைய கூட்டிட்டு வரோம். சரிங்க ஐயா. உன் பேர் என்னப்பா? என் பேரு சாரதிங்க ஐயா. அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாரதி சிவையா கூட இருந்துகிட்டு சிவையாவை பாத்துக்கிட்டான். பாப்பையா மல்லையா வண்டியில வந்து நடந்த விஷயத்த பத்தி சிவையா பொண்டாட்டியான சுஜாதா கிட்ட சொன்னாங்க. இப்ப அவரு எப்படி இருக்காரு? உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம ஊரு டாக்டர் சொல்லிருக்காங்கம்மா. நல்ல வேலை, உங்க வீட்டுக்கார பாம்பு கடிச்ச விஷயத்த சாரதி அப்படிங்கிற பையன் வந்து எங்ககிட்ட சொன்னான். அதனால நாங்க காப்பாத்தணும். இப்ப அந்த சாரதி பையன் கூட அங்கதாமா இருக்கான். டைமை வேஸ்ட் பண்ணாம உடனே கிளம்பு. சரிங்க ஐயா, இப்பவே கிளம்புறேன். அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா வண்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வயலுக்கு கிளம்பிட்டாங்க.
சுஜாதா வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. டாக்டர் ஐயா, எங்க வீட்டுக்கார் எப்படி இருக்காரு? இப்போ பரவாயில்லம்மா, கொஞ்சம் நல்லா இருக்காரு. உள்ள ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க போய் வேணா பார்க்கலாம். பதினஞ்சு வயசுல சாரதி அப்படிங்கிற ஒரு பையன் அங்க உக்காந்துருக்கான், வேணும்னா உள்ள போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே சுஜாதா பெட் மேல படுத்திருக்கிற சிவையாவையும் பக்கத்திலே உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிற சாரதிய போய் பார்த்தாங்க. புருஷனை பார்த்து சுஜாதம்மா சமாதானமாயி சாரதி கிட்ட போய் யாரு என்னன்னு விசாரிச்சாங்க. அம்மா. சாரதி, நீ என்ன யாரோ மாதிரி பாக்காதப்பா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா என்ன அம்மானே கூப்பிடு. என்னோட அப்பா அம்மா கடன் தொல்லை தாங்க முடியாம தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்டாங்க. நான் அனாதை, எனக்கு யாருமே இல்ல. யாரு எனக்கு சாப்பாடு போடுறாங்களோ அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா. யாரு எனக்கு தங்க இடம் கொடுக்கறாங்களோ அதுதான் என் வீடு. இப்படி கண்ணீர் விட்டான். சுஜாதாவுக்கு சாரதிய பார்த்து ரொம்ப கவலையாச்சு. அப்பா அம்மா இல்லைன்னு கவலைப்படாத சாரதி, இதுக்கப்புறம் நான் தான் உனக்கு அம்மா, இவருதான் உனக்கு அப்பா. நீ இதுக்கப்புறம் எங்க கூடயே எங்க வீட்லயே இரு. அப்படி சொல்லி சிவையா கூட சேர்ந்து சாரதியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சாரதிக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தாங்க. அப்பதான் மோகன் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தான். உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற சாரதிய பார்த்து கோவப்பட்டுக்கிட்டு, ஏய் யாரா நீ, என் வீட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுஜாதா வந்தா. மோகன், சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள அப்படி பண்ணக்கூடாது, முதல்ல நீ இந்த பக்கம் வா. நான் தான் சாரதிய கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தேன், முதல்ல அவன் சாப்பிடட்டும், நீ சும்மாரு. இவன் இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் இவனை வெளியே அனுப்புமா, இவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல சொல்லி மோகன் வீட்டுக்குள்ள போனான். சாரதி பயந்துகிட்டே சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிட்டான். மோகன் எங்க வந்து சாரதி கிட்ட சண்டை போட்டுருவான்னு சுஜாதா பயந்துகிட்டு அங்கே நின்னுகிட்டு இருந்தா. சாரதி சோர்வா இருக்கிறது பார்த்து சுஜாதம்மா அவனை ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. மோகன் போட்ட சண்டைய பத்தி சொன்னாங்க. அப்போ சிவையா மோகனை கூப்பிட்டு, இங்க பாரு மோகன், என் உயிரை காப்பாத்துன சாரதிக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல. இதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே நம்பதான், உனக்கு தம்பி அவன், சரியா? என் பேச்சுக்கு அவன் வராம இருந்தா அவ்வளவே போதும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். இப்படி சாரதி அந்த வீட்லயே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மோகன் கூட சேர்ந்து அவனும் படிச்சான். மோகன் எவ்வளோ திட்டுனாலும் அடிச்சாலும் மோகன் கூட எந்த சண்டையும் போடாம சாரதி கூடயே இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. மோகன் கொஞ்சம் கூட படிக்காம ரொம்ப திமிரு பிடிச்சவனாவே வளர்ந்தான். ஆனா சாரதி ஆனா சாரதி பெரியவங்களுக்கு கௌரவம் கொடுத்து நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தான். சாரதிக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்து சுகன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து எல்லாரும் முன்னாடியும் சுகன்யாவுக்கும் சாரதிக்கும் கல்யாணம் பண்ணாங்க.
சுகன்யா தன்னோட மாமியார் மாமனாருக்கு கௌரவம் கொடுத்தா. ஆனா சாரதிய பார்த்தா மட்டும் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சாரதிக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டா. பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பா. அத பார்த்த மோகன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். சிவையா சுஜாதா எவ்வளவு சொன்னாலும் சுகன்யா கேட்டுக்கிட்டே இருக்கல. ஹையர் எஜுகேஷனுக்காக சாரதி வெளியூர் போக வேண்டியதா இருந்துச்சு. அப்போ அவனை அனுப்பி வைக்க சுஜாதா சிவையா ரொம்ப கவலைப்பட்டாங்க. மோகன் எங்களுக்கு சொந்த மகனா இருந்தாலும் நீதான்ப்பா எங்களுக்கு உயிரு. எனக்கு தெரியுமா, அதுக்குதான் நான் ஹையர் எஜுகேஷனுக்கு வெளியூர் போய் படிக்காம உங்க கூடயே இருக்கலான்னு யோசிச்சேன். நீங்க தான் என்ன அனுப்பி வைக்கிறீங்க. நாங்க தண்ணி ஊத்தி வளர்த்த மரம் எங்களை தாண்டி நல்லபடியா வளர்ந்து நிக்கிதுன்னு சொன்னா நாங்க வேண்டான்னு எப்படிப்பா சொல்றது? நீ போய் நல்லா படிச்சு ஒரு நல்ல அதிகாரியா திரும்பி வரணும். உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் இருந்தா எல்லாமே நடக்கும் அப்பா. இப்படி அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். மோகன் அப்பா அம்மா கிட்ட எல்லா சொத்தையும் தாம் பேர்லயே எழுதணும்னு சண்டை போட்டு எழுத பார்த்தான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னே தெரியாம எல்லா சொத்தையும் எழுதி வச்சிட்டாங்க. அத பார்த்த மோகன் சுகன்யா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே சிவையாவுக்கும் சுஜாதாவுக்கும் வயசாயிடுச்சு. சுகன்யா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதையே நிறுத்திட்டா. எங்கேயாவது போய் சாக வேண்டியதுதானேன்னு திட்டிக்கிட்டே இருந்தா.
சுஜாதா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கலாம். என்ன சொல்ற? உங்க பேச்ச எப்பங்க நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன்? போலாங்க. நம்ம வளர்த்த பையன் நம்மள இங்க வந்து பார்த்து தேடுவாங்க. அவன் வர வரைக்கும் நம்ம இங்கேயே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இருக்கலாம். அவன் வந்ததுக்கு அப்புறம் அவங்கிட்ட சொல்லிட்டு தூரமா போயிடலாம். சரி சுஜாதா, நீ சொல்றது கூட உண்மைதானே? நம்ம பெத்த பையன் நம்மளுக்கு மதிப்பு கொடுக்கலனாலும் நம்ம வளர்த்த பையன் நம்மள பாசமா பாத்துக்கிட்டான். சாரதி வர வரைக்கும் நம்ம இங்கேயே இருக்கலாம்.
இப்படி சுஜாதா அந்த வீட்ல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சிவையா வெளிய செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாரு. சுகன்யா இப்படி ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொடுத்த ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மோகன் சுகன்யா வீட்ல தங்கம் காணோம் அப்படின்னு சிவையா சுஜாதாவை நிக்க வச்சு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத அந்த ஊரு ஜனங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதி அங்க ரெவென்யூ ஆபீசரா அந்த ஊர்ல அவனுக்கு வேலை கிடைச்சிருக்குன்ற விஷயத்த சொல்றதுக்காக வந்தான். அங்க நடக்கிற கோரத்தை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டான். அண்ணன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ சிவையாவும் சுஜாதாவும் அங்க தங்கம் காணாம போன விஷயத்த பத்தி சாரதி கிட்ட சொன்னாங்க. அண்ணன், தங்கம் எங்கேயுமே போல வீட்டுக்குள்ளதான் இருக்குன்னு உங்களுக்கும் அண்ணிக்கும் நல்லாவே தெரியும். இப்படி வயசான அப்பா அம்மாவை அவங்க மேல பொய்ப்பழி போட்டு எதுக்காக நீங்க இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். யாருடா உனக்கு அண்ணன்? உனக்கு விஷயம் புரிஞ்சதுன்னா அவங்கள நீயே கூட்டிட்டு போயிடு.
கூட்டிட்டு போற அண்ணன், அப்பா அம்மாவோட அருமை என்னன்னு நாளைக்கு நீங்க பெத்தவங்களா ஆவீங்கல, அப்ப உங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா வாங்க, நம்ம இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம், இன்னொரு வீடு பாத்துக்கிட்டு இருக்கலாம். எங்க வயித்துல பிறந்த பையன் எங்களை வீட்டை விட்டு அனுப்பணும்னு பாக்குறான். ஆனா நாங்க வளர்த்த பையன் எங்களை பாத்துக்கணும்னு நினைக்கிறான். என்னங்க வாங்க போலாம். சரி சுஜாதா, ஆனா அப்பா நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு இதே ஊர்ல ரெவின்யூ ஆபீசரா வேலை கிடைச்சிருக்கு. நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் வாங்க. அப்படி சொன்ன உடனே சிவையா சுஜாதா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி சாரதி கூட போய் சாரதி காட்டுற பாசத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சாரதிக்கு கமலா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கமலா சுஜாதா சிவையாவ தன்னோட சொந்த அப்பா அம்மா மாதிரி ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. அத பார்த்த சாரதி கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி சுஜாதா சிவையா வயசான காலத்துல சந்தோஷமா இருந்தாங்க. ராமாபுரத்துல சாரதம்மா அப்படின்னு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரமேஷ் வினய் அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. பசங்க அப்படின்னா சாரதம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஊர்ல யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சாரதம்மா தான் முன்னாடி நிப்பாங்க. அப்படி இருக்கிற சாரதம்மாவுக்கு ஒரு கவலை இருந்துச்சு. தன்னோட ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சாரதம்மா வீட்டுக்கு பக்கத்து ஊரு பரந்தாம வந்தாரு. கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற சாரதம்மாவை பார்த்து பரந்தாமரு கூட கவலைப்பட்டாரு. இப்படி கவலையா உக்காந்துருந்தா எப்படி சாரதம்மா? உங்க கஷ்டத்தை பார்க்க முடியாததான் பக்கத்தூர்ல இருந்து இந்த ஊருக்கு உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்க சும்மா இருங்க பரந்தாமர் ஐயா, எப்ப பார்த்தாலும் தென்னாவட்ட தான் பேசுவீங்க. நானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தானே உங்க கவலை. எனக்கு உங்க கவலை தெரியுமா? ஆமா பரந்தாமா, ஆனா என்ன பண்ண சொல்ற சொல்லு? ரொம்ப நாளா என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஆனா என்ன பண்றது, முடிய மாட்டேங்குதே. நான் எல்லாருக்குமே உதவி செய்யறேன், ஆனா யாருமே எனக்கு உதவியா நிக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ கவலைப்படாதீங்கம்மா, உங்க கவலைய போக்குறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். விஷயத்த சொன்னா நீங்க துள்ளி குதிப்பீங்க. நான் எந்திரிச்சு குதிக்கிறதுக்கு நான் என்ன சின்ன பொண்ணா சொல்லுங்க? நீங்க திமிரா பேசாதீங்க, சரியான பதில சொல்லுங்க. பக்கத்து ஊர்ல ஒரே வீட்ல ரெண்டு பொண்ணுங்க கல்யாண வயசுக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்பா பீனாசிராவ் மாப்பிள பார்க்க சொன்னாங்க, அதுக்கு தான் இங்க வந்தேன். ஆஹா, எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும். சக்கரை சாப்பிடுற நாளெல்லாம் போயிடுச்சுமா. அந்த சுகர் வியாதி வந்து மனுஷனை சாகடிக்குது. சரி, நாளைக்கு வரேன், நீங்க எல்லாருமே ரெடியாயிருங்க. அப்படி சொல்லி பரந்தாமையா அங்கிருந்து கிளம்பி போனாரு. சாரதம்மா ரொம்பவே சந்தோஷமாயி போறதுக்காக எல்லா ஏற்பாடுங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் சாரதம்மா புரோகிதர் அவங்க பசங்க பொண்ணு பாக்குறதுக்காக பீனாசிராவ் அவரோட வீட்டுக்கு வந்தாங்க.
வணக்கம் சாரதாம்மா, நீங்க வருவீங்கன்னு தான் கண்ணுக்கு மேல கண்ணை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். இருக்கிறது ஒரே கண்ணு, எந்த கண்ணுல பாக்குறீங்க? இங்க பாரு பரந்தாமா, உங்களுக்கு வாய் கொழுப்பு அதிகம். அதிகமா பேசுனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பல்ல தட்டி எடுத்துருவேன். ஐயோ வேண்டாங்கம்மா, இப்பவே பூட்டு போட்டுடுறேன். இப்படி பரந்தாமையா பீனாசிராவ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பீனாசிராவ் அவரோட மூத்த பொண்ணான சரளா அங்க வந்து சாரதம்மாவை பார்த்து, அத்தை பழம் பூ கொண்டு வந்தீங்களா அப்படி கேட்ட உடனே சாரதம்மா ஷாக் ஆயிட்டாங்க. பரந்தாம பல்லு இழிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் வினய் எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு எதையுமே வேஸ்ட் ஆக்க மாட்டா, அதனாலதான் நீங்க கொண்டு வந்த பழம் பூவை கேக்குறா, கொடுத்து விடுங்க சாரதம்மா. இப்படி சாரதம்மா கொண்டு வந்த பழத்தை சரளாக்கு கொடுத்தாங்க. சரளா அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. இப்படி எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. பீனாசி ராவோட ரெண்டாவது மகளான யமுனா வந்து தண்ணி கொடுத்தா. பச்சை தண்ணிய குடிச்சா நல்லதே நடக்கும்னு எங்க அப்பா சொன்னாரு, அதுக்கு தான் கொண்டு வந்தேன், எடுத்துக்குங்க அப்படி சொல்லி யமுனா தண்ணிய கொடுத்தா. சாரதம்மா தண்ணிய வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ சந்தேகமா இருந்துச்சு. உடனே பக்கத்துல இருக்கிற பரந்தாமனை கூப்பிட்டு, என்ன பரந்தாமையா, இவங்க அப்பம் பேரு பீனாசிராவ் அப்படின்னு சொன்ன உடனே நானும் ஏதோன்னு யோசிச்சேன். உள்ள வந்து இவங்கள பார்த்தப்பதான் இந்த பேரோட அர்த்தம் புரியுது. இங்க பாருங்க சாரதம்மா, முதல்லயே பசங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறீங்க. இந்த பொண்ணும் வேணான்னு சொன்னீங்கன்னா உங்க பசங்களோட கதி அவ்வளவுதான். பாவம் அவங்க மூஞ்ச பாருங்க எப்படி வாடி போயிருக்கு அப்படின்னு. ஒருத்தனுக்கு வழுக்கு மண்டை ஆயிடுச்சு, இன்னொருத்தனுக்கு முடி கொட்டுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் யோசிங்கம்மா, இந்த சம்பந்தத்தை வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் உங்க கதை. இப்படி பரந்தாமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதம்மா கொண்டு வந்த பூ பழத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பொண்ணுங்க வந்து உக்காந்தாங்க. அத பார்த்த உடனே சாரதம்மாவுக்கு மறுபடியும் ஷாக் ஆயிடுச்சு. என்ன பரந்தாமையா, என்கிட்ட இருந்து பூ பழம் வாங்கும் போது அவங்களுக்கு வெக்கம் வரல, இப்ப வெக்கப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்காங்க என்ன? அது அவங்க பிரச்சனை, அவங்களே வெக்கம் வரலேன்னு ஏதோ உக்காந்துருக்காங்க. டீ காஃபி இருக்குதான்னு கேளுங்க. சரி, என்ன கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு பாருங்க. எதுக்கும் கொஞ்சம் உங்க பசங்களை பார்த்து யோசிச்சு முடிவெடுங்க. பரந்தாமா அப்படி சொன்ன உடனே சாரதம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. ஜெயில்ல இருக்கிற திருடங்க மாதிரி உக்காந்துருக்கிற தன்னோட பசங்களோட மூஞ்ச பார்த்து, பொண்ணுங்க பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்காங்க, என் பசங்களுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்காங்க, ஒரு நல்ல நாள் பாருங்க, கல்யாணம் செஞ்சிடலாம் அப்படி சொன்ன உடனே ரமேஷ் வினய் மூஞ்சில சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்குல. இப்படி பசங்களோட மூஞ்சில சந்தோஷத்தை பார்த்து சாரதம்மாவுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சு. ஆஹா சாரதம்மா, நல்ல மருமகளை தான் பார்த்திருக்கீங்க, இதுக்கப்புறம் தடபுடல் தான். என்ன பரந்தாமா அந்த தடல் புடல்னா? அது என்னன்னு உங்களுக்கே தெரிய வரும். சரி இப்ப வாங்க கிளம்பலாம்.
அப்படி அங்கிருந்து கிளம்ப பார்த்தப்போ ரமேஷ் வினய் ரெண்டு பேரும் சரளா யமுனாவை பார்த்து ரொம்பவே வெக்கப்பட்டாங்க. அத பார்த்து பரந்தாம மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் சாரதம்மா ஏதோ பறி கொடுத்த மாதிரி அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரே வாரத்துல தன்னோட ரெண்டு பசங்களுக்கும் ஆடம்பரமா கல்யாணத்தை முடிச்சாங்க சாரதம்மா. புது மருமகளுங்க வந்த உடனே அந்த வீடே சந்தோஷத்துல இருந்துச்சு. பீனாசி ராவ் கூட எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு ஊருக்கு கிளம்புனாரு. நீங்க கவலைப்படாதீங்க பீனாசி ராவ், உங்க பொட்ட பசங்களுக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நான் கண்ணீர் விடலம்மா, இது ஆனந்த கண்ணீர். எப்பவுமே என் பொண்ணுங்களுக்கு கண்ணீர் அப்படின்னு வரவே வராது. என்னன்னு நீங்க போக போக பார்க்க தான் போறீங்க. அப்படி சொல்லி பீனாசி ராவ் அங்கிருந்து கிளம்பி போனாரு. உடனே அங்க பரந்தாமர் வந்தாரு. என்னம்மா, எப்படி அவங்க அப்பா கடன் பண்ணி கல்யாணத்தை செஞ்சு முடிச்சிட்டாரு? அவரை பார்த்தா கடன் செஞ்சவர் மாதிரி தெரியல, எல்லாருக்குமே கடன் கொடுத்தவர் மாதிரி இருக்கு. ஆஹா, அப்பவே அது தெரிஞ்சு போச்சா? என்னது தெரியுது? தடபுடலா? நல்லா கத்துக்கிட்டீங்கம்மா. எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க நம்ம போய் டிஃபன் சாப்பிடலாம். இப்படி பரந்தாமன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரளா பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்புனா. அத பார்த்த சாரதம்மா ஷாக் ஆகி, என்னம்மா பொருளுங்களை எடுத்துட்டு எங்க கிளம்புற? அத்தை, இந்த பொருளுங்க எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அதனாலதான் எங்க வாங்கணுமோ அங்கேயே கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வரேன். அந்த வேலை உனக்கு எதுக்குமா, வேலைக்காரங்களை அனுப்பலாம்ல? ஐயோ அத்தை, இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது. பொருளை எடுத்துக்கிட்டு ஓடினாலும் ஓடிடுவாங்க. சரி, உங்களுக்காக யமுனா டிஃபன் செஞ்சிருக்கா, போய் சாப்பிடுங்க. ஆஹா, காசை மிச்சம் பிடிக்கிற மருமகளுங்க வந்திருக்காங்க, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். சரி வாங்க, ஏதோ டிஃபன் குடுக்கறாங்களாம், சாப்பிட்டு வரலாம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. அங்க யமுனா டிஃபன் குடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. வாங்கத்த, வந்து உக்காருங்க. அப்படி சொல்லி சாரதம்மாவுக்கும் பரந்தாமரையாவுக்கும் ஒரு தட்டுல காய்கறிய போட்டு வச்சா. அத பார்த்து பரந்தாமரு சாரதம்மா ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னம்மா காய்கறி அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க, இத சமைக்கலையா? ஐயோ அத்தை, இத போட்டு குழம்பு வைக்கணும்னா உப்புல இருந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சாத்தூள்னு எல்லாமே காலியாகும். அது மட்டும் இல்ல, எண்ணெய் கூட வேணும். இப்படி சமைக்கிறதுனால உடம்புக்கும் ஒத்துக்காது. இப்படி சாப்பிட்டாதான் நல்லது. காய்கறியே சாப்பிட்டுட்டா ஆரோக்கியத்துக்கும் நல்லது, வேலையும் இருக்காது. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் மத்தியானத்துக்கு சமையல் செய்யறேன். அப்படி சொல்லி யமுனா அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்த உடனே சாரதம்மா எதுவுமே பேசாம அப்படியே உக்காந்து இருந்தாங்க. பரந்தாமர் எவ்வளவு தடவை கூப்பிட்டாலும் பேசவே இல்ல. சாரதம்மா மூஞ்சில கொஞ்சம் தண்ணிய தெளிச்சு பேசினாரு பரந்தாமையா. பரந்தாமா, உண்மையிலேயே எனக்கு தடபுடல் ஆரம்பமாயிடுச்சு. அந்த பொண்ணுங்க மூஞ்ச பார்த்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பிசினாரி பொண்ணுங்களா என் வீட்டுக்கு மருமகளா வரணும்?
சாரதம்மா, நான் முதல்லயே சொன்னேன், உங்க பசங்களோட மூஞ்ச பார்த்து கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு. நீங்க தானே உங்க பசங்களுக்கு சரியான ஜோடி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப என்னம்மா பிளேட்டை மாத்தி பேசுறீங்க? ஆமா, இந்த பொண்ணுங்க என்ன பண்றாங்க? இப்படி இருந்தா உயிரோட இங்கே வாழ முடியாது. நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுமா? அதனாலதான் உங்களுக்காக ஒரு நல்ல முதியோர் இல்லம் பார்த்திருக்கேன். அங்க நல்லா சாப்பாடு தருவாங்க. சீ, தரித்திரம் புடிச்சவன, வாயை திறந்து பேசாத. இங்கிருந்து முதல்ல கிளம்பிப்போ. உன் கை கால் விளங்காம போவ, உனக்கு வாய் பேச வராம போக. நீங்க இப்படி திட்டுவீங்கன்னு நல்லா தெரிஞ்சுதான் காதுக்கு பஞ்சு வச்சிருக்கேன். அதனால நீங்க என்ன திட்டினாலும் கேட்காது. கிளம்பிட்டா. இப்படி பரந்தாமரு காதுக்கு பஞ்சு வச்சுக்கிட்டு சாரதம்மா என்ன திட்டினாலும் காது கொடுத்து கேட்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில ரெண்டு மருமக சேர்ந்து எல்லா பொருளையும் மாத்திட்டாளுங்க. பேஸ்டுக்கு பதிலா வேப்பங்குச்சி. மத்தியானம் மட்டுமே சாப்பாட தயாரிச்சாங்க. அத பார்த்து சாரதம்மாவுக்கு அழுகையே வந்துருச்சு. அத்தை மூஞ்ச பார்த்து சரளா, இங்க பாருங்க அத்தை, இதுக்கப்புறம் உங்களை பாத்துக்க வேண்டிய கடமை எங்களுது தானே, அதுக்கு தான் உங்களுக்காக இந்த மாதிரி செய்யறோம். ஒரு நாளுக்கு ஒரு தடவை சாப்பாடு சாப்பிட்டா போதும் அத்தை, நைட்டுக்கு பாலை குடிச்சிட்டு படுங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எப்பவுமே சுடு தண்ணில குளிக்காதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்ல. எப்பவுமே பச்சை தண்ணில குளிங்க. நீங்க நல்லா இருக்கணும், அதுதானே அத்தை எங்களுக்கும் தேவை. மருமகளுங்க பாசமா பாக்குறாங்களா பயம்படுத்துறாங்களான்னு சாரதம்மாவுக்கு புரியல. பசங்க மட்டும் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு பிஸியா இருந்தாங்க. காலையில போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. மருமக சொல்ற கண்டிஷனை கேட்டு கேட்டு சாரதம்மாவுக்கு தலைவலி வந்து கோயிலுக்கு போகணும்னு இருந்தாங்க. ஐயோ அத்தை, கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பிரசாதத்தை கொண்டு போனோம், அதுக்கு பிரசாதம் செய்யணும்ல, அதுக்கு பதிலா வீட்லயே சாமி கும்பிடுங்க, அது வீட்டுக்கு கூட நல்லதத்த. ஆமா அத்தை, நாங்க கூட உங்க கூட சேர்ந்து பூஜை செய்யறோம். இப்படி ரெண்டு பேரும் சொல்லும்போது சாரதம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மருமகங்களோட பேச்ச மீற முடியாம அவங்க பிசினாரித்தனத்தையும் தாங்க முடியாம எதுவுமே பேசாம நின்னாங்க. மருமகங்களோட பிசினாரித்தனத்தினால கஷ்டப்பட்டாலும் கூட்டு குடும்பத்துல பிசினாரித்தனமா இருந்தாதான் வாழ்க்கைய நடத்த முடியும்னு சமாதானம் படுத்திக்கிட்டாங்க. எல்லாருமே பணத்தை சேர்த்து வச்சு நகை நட்டு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தன்னோட மருமகங்க அப்படி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க சாரதம்மா. இப்படி அன்னையில இருந்து மருமகங்களோட பேச்ச தப்புன்னு சொல்லாம அவங்க முடிவுக்கே ஒத்துக்கிட்டாங்க. மருமகங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமா இருந்தாங்க.